வணக்கம் அமரர் கல்கி அவர்களின் பார்த்திபன் கனவு முதல் பாகம் அதில் அத்தியாயம் எட்டு சித்திர மண்டபம் ஒரையூர் தெற்கு ராஜ வீதியிலிருந்து சித்திர மண்டபம் அந்த காலத்தில் தென்னாடிக்கும் புகழ்வாய்ந்திருந்தது காஞ்சியில் உள்ள மகேந்திர சக்கரவர்த்தியின் பெற்ற சித்திர மண்டபம் கூட ஒரையூர் சித்திர மண்டபத்துக்கு நிகரானது என்று ஜனங்கள் பேசுவது சகஜமாயிருந்தது பார்த்திப மகாராஜாவும் இளவரசர் விக்ரமனும் வெண்புறவைகளின் மீதேறி இந்த சித்திர மண்டபத்தின் வாசலை அடைந்த அதே சமயத்தில் அங்கே படகோட்டி பொன்னனும் வந்து சேர்ந்தான் இந்த அகால வேளையில் மகாராஜாவை பார்க்க முடியுமோ என்னவோ என்ற கவலையுடன் வந்த பொன்னன் திடீரென்று மகாராஜாவை பார்த்ததும் இன்னது சொல்வதென்று தெரியாமல் திகைத்தான் மகாராஜா என்னும்போதே அவனுக்கு நா குழறியது அந்த குழறிய குரலைக் கேட்டு மகாராஜாவும் இளவரசரும் அவனை திரும்பி பார்த்தார்கள் பொன்னா நீ எங்கே வந்தாய் என்றார் மகாராஜா பொன்னனின் மௌனத்தைக் கண்டு ஒருவாறு அவன் வந்த காரணத்தை ஊகித்தவராய் குதிரை மீதிருந்து கீழிறங்கினார் இளவரசர் விக்ரமனும் லாவகமாய் குதிரை மீதிருந்து குதித்தார் பொன்னா இந்த தீவர்த்தியை வாங்கிக் கொள் என்றார் மகாராஜா அருகே தீவர்த்தி வைத்துக் கொண்டு நின்ற ஏவலாளனிடமிருந்து பொன்னன் தீவர்த்தியை வாங்கிக் கொண்டான் அந்த வேளையில் மகாராஜா எதற்காக சித்திரமண்டபத்துக்கு வந்திருக்கிறார் எதற்காக தன்னை தீவர்த்தியுடன் பின்தொடர் சொல்கிறார் என்பதொன்றும் அவனுக்கு புரியாவிட்டாலும் மகாராஜா தன்னை திரும்பி போகச் சொல்லாமல் தம்முடன் வரும்படி சொன்னதில் அளவில்லாத குதூகலம் உண்டாயிற்று மகாராஜாவும் இளவரசரும் முன் செல்ல பொன்னன் தீவர்த்தியை தூக்கி பிடித்துக் கொண்டு சித்திர மண்டபத்துக்குள் புகுந்தான் அந்த சித்திர மண்டபத்துக்குள் முதல் முதலாக பிரவேசிக்கிறவர்களுக்கு நமக்குள்ள இரண்டு கண்ணு போதாது இரண்டாயிரம் கண் இருந்தால் இங்கேயுள்ள சித்திரங்களை ஒருவாறு பார்த்து திருப்தியடையலாம் என்று தோன்றும் அந்த மண்டபத்தின் விசாலமான சுவர்களில் விதவிதமான பல வகை சித்திரங்கள் தீட்டப்பெற்றிருந்தன தூண்களிலும் சித்திரங்கள் காணப்பட்டன மேல் விமானத்தின் உட்புறங்களையும் சித்திரங்கள் அலங்கரித்தன ஒரு சுவரில் தத்தீசி முனிவரிடம் இந்திரன் வஜ்ராயுதத்தை பெறுவது இந்திரன் விருத்திராசுரனை சம்ஹரிப்பது பிறகு இந்திரலோகம் வருவது தேவர்களும் தேவ புரிவது முதலிய காட்சியை இன்னொரு காட்சியைக்கத்தில் திருப்பார்கடலில் மந்திரகிரியை மத்தாகவும் வாசுகியை கயிறாகவும் கொண்டு தேவர்கள் ஒரு பக்கமும் அசுரர்கள் ஒரு பக்கமும் நின்று கடையும் பிரம்மாண்டமான காட்சியை சித்தரித்திருக்கிறது அடுத்தால் போல பரமசிவனுடைய தவத்தை கலைப்பதற்கு காமதேவன் மலர்கனை தொடுப்பது முதல் குமரப்பெருமான் ஜனனம் வரையிலும் உள்ள காட்சிகள் காணப்பட்டன இந்த உருவங்கள் எல்லாம் கேவலம் உயிரற்ற சித்திரங்களாக தோன்றவில்லை கால் கை முகம் இவற்றின் சரியான அளவெடுத்து சாமுத்திரிகாலட்சணத்துக்கு இணங்க எழுதப்பட்டிருக்கவும் இல்லை ஆனாலும் அந்த உருவங்களின் ஒவ்வொரு அவயத்திலும் காணப்பட்ட நெளிவும் முகத்தில் பொலிந்த பாவமும் தத்ரூபமாய் அந்த தேவர்களின் முன்னால் நாம் நிற்கிறோம் என்னும் மயக்கத்தை உண்டாக்கின பிரதி மாதம் மூன்று தினங்கள் இந்த சித்திர மண்டபம் பிரஜைகள் எல்லோரும் பார்ப்பதற்கென்று திறந்து வைப்பதுண்டு அவ்வாறு திறந்திருந்த நாட்களில் பார்த்து இப்போதும் அந்த சித்திரங்கள் அவனுடைய கண்ணையும் கவரச் செய்தன ஆனாலும் இன்று அவற்றை நின்று பார்க்க முடியாதபடி மகாராஜாவும் இளவரசரும் முன்னால் விரைந்து கொண்டிருந்தபடியால் பொன்னனும் அவர்களை பின்தொடர்ந்து விரைந்து சென்றான் சித்திர மண்டபத்தின் இரண்டு மூன்று கட்டுகளையும் தாண்டி சென்று கடைசியாக பூட்டிய கதவையுடைய ஒரு வாசற்படி அண்டை மகாராஜா நின்றார் முன்னொரு தடவை பொன்னன் இதே இடத்தில் நின்று இந்த வாசற்படிக்கு உட்புறத்தில் என்ன இருக்குமோ என்று யோசித்திருக்கிறான் இந்த கதவை திறக்க என்பது மகாராஜாவின் கட்டளை என்று காவலாளர்கள் அப்போது தெரிவித்ததுண்டு மகாராஜா இப்போது அந்த கதவண்டை வந்து நின்று தம் கையிலிருந்த இருந்த சாவியினால் பூட்டை திறக்கத் தொடங்கியதும் பொன்னனுடைய ஆவல் அளவு கடந்ததாயிற்று இதனுள்ள ஏதோ பெரிய அதிசயம் இருக்கிறது அதை நாம் இப்போது பார்க்கப் போகிறோம் என்று எண்ணிய போது அவனுடைய நெஞ்சு படபடவென்று அடித்துக் கொண்டது கதவு திறந்ததும் பொன்னா நீ முதலில் உள்ளே போ தீவர்த்தியை நன்றாய் தூக்கிப் பிடி சுவருக்கு ரொம்ப சமீபமாக கொண்டு போகாதே தேவத்தை புகையினால் சித்திரங்கள் போகும் என்றார் மகாராஜா பொன்னன் உள்ளே போய் தீவர்த்தியை பிடித்தான் அங்கிருந்த சுவர்களிலும் சித்திரங்கள் தான் தீட்டியிருந்தன ஆனால் அவை என்ன சித்திரங்கள் எதை குறிப்பிடுகின்றன என்பது அவனுக்கு தெரியவில்லை பொன்னனுக்கு பின்னால் விக்கிரமனுடைய கையை பிடித்து அழைத்துக்கொண்டு பார்த்திப மகாராஜா அந்த இருள் சூழ்ந்த மண்டபத்துக்குள்ளே பகுந்தார் குழந்தாய் பூட்டி வைத்திருக்கும் இந்த மண்டபத்துக்குள்ளே என்ன இருக்கிறது என்று பல தடவை என்னை கேட்டிருக்கிறாயே உனக்கு இன்னும் கொஞ்சம் வயதான பிறகு இந்த சித்திரங்களை காட்ட வேணும் என்றிருந்தேன் ஆனால் இப்போது காட்ட வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்கிறது விக்ரமா இந்த மண்டபத்தை நான் வேணுமென்றே இருளடைந்ததாய் வைத்திருந்தேன் இதற்குள்ளே என்னைத் தவிர வேறு யாரும் வந்ததில்லை யாரும் இந்த சுவரில் உள்ள சித்திரங்களை பார்த்ததில்லை பொன்னா தீவர்த்தியை தூக்கிப்பிடி என்றார் மகாராஜா அவருடைய பேச்சில் கவனமாயிருந்த பொன்னன் சட்டென்று தீவர்த்தியை தூக்கிப்பிடித்தான் அதோ அந்த முதல் சித்திரத்தை பார் குழந்தாய் அதில் என்ன தெரிகிறது என்று மகாராஜா கேட்டார் யுத்தத்துக்கு படை கிளம்புகிறது ஆஹா எவ்வளவு பெரிய சைன்யம் எவ்வளவு யானைகள் எவ்வளவு தேர்கள் குதிரைகள் எவ்வளவு காலாட்படைகள் என்று விக்கிரமன் வியப்புடன் கூறினான் பிறகு சட்டென்று திரும்பி தந்தையின் முகத்தை பார்த்து அப்பா என்று தயங்கினான் என்ன விக்ரமா கேள் என்றார் மகாராஜா ஒன்றுமில்லையப்பா இந்த சித்திரங்கள் யார் எழுதியவை என்று யோசித்தேன் என்றான் விக்கிரமன் நீ நினைத்தது சரிதான் குழந்தாய் என் கையினால் நானே எழுதிய சித்திரங்கள் தாம் இவை இந்த பன்னிரண்டு வருஷ காலமாய் இரவிலும் பகலிலும் தூங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் நான் கண்டு வந்த கனவுகளைத்தான் இங்கே எழுதியிருக்கிறேன் குழந்தாய் நன்றாய்பார் யாருடைய சைன்யங்கள் இவை தெரிகிறதா ஆஹா தெரிகிறது முன்னால் புலிக்கொடி போகிறதல்லவா சோழ ராஜ்யத்தின் படைகள்தான் இவை ஆனால் அப்பா என்று மறுபடியும் தயங்கினான் விக்ரமன் என்ன கேட்க வேணுமோ கேள் அவ்வளவு கம்பீரமாக நடந்து போகும் அந்த பட்டத்தை யானையின் மேல் யானை பாகன் மட்டும்தானே இருக்கிறான் அம்பாரியில் யாரும் இல்லையே அப்பா நல்ல கேள்வி கேட்டாய் வேண்டுமென்றேதான் அப்படி யானையின் மேல் யாரும் இல்லாமல் விட்டிருக்கிறேன் இந்த சோழ வம்சத்திலே எந்த தீரன் இம்மாதிரி பெரிய சைன்யத்தை திரட்டிக்கொண்டு திக்விஜயம் செய்வதற்காக கிளம்பி போகிறானோ அவனுடைய உருவத்தை அந்த யானையின் மேல் எழுத வேணும் குழந்தாய் மயம் இந்த சோழ சாம்ராஜ்யம் ஒரு கையகலமுள்ள சிற்றரசாக இருக்கிறது வடக்கே பல்லவர்களும் தெற்கே பாண்டியர்களும் மேற்கே சேரர்களும் இந்த சோழ நாட்டை நெருங்கி சிறைப்பிடித்திருக்கிறார்கள் ஆனால் இந்த நாடு எப்போதும் இப்படி இருந்ததில்லை ஒரு காலத்தில் நம்முடைய வம்சம் மிக்க புகழ் வாய்ந்திருக்கிறது விக்கிரமா உன்னுடைய மூதாதைகளிலே கரிகால்வளவன் நெடுமுடிக்கிள்ளி முதலிய மாவீரர்கள் இருந்திருக்கிறார்கள் சோழர் என்ற பெயரை கேட்டதும் மாற்றரசர்கள் நடுங்கும்படியாக அவர்கள் வீர செயல்கள் புரிந்திருக்கிறார்கள் அப்போது பல்லவர் என்ற பெயரே இந்த தென்னாட்டில் இருந்ததில்லை சோழ சாம்ராஜ்யம் வடக்கே வெகு தூரம் பரவியிருந்தது அந்நாளில் பாண்டியர்களும் சேரர்களும் சோழ மன்னர்களுக்கு திரை செலுத்தி கொண்டிருந்தார்கள் கடல்களுக்கு அப்பால் எத்தனையோ தூரத்தில் உள்ள அரசர்களுக்கெல்லாம் சோழ சக்கரவர்த்திகளுக்கு காணிக்கைகளுடன் தூதர்களை அனுப்பி வந்தார்கள் இப்போது கடல் மல்லை துறைமுகம் பிரசித்தி பெற்றிருப்பது போல அந்நாளில் காவேரிப்பட்டினம் பெரிய துறைமுகமாய் இருந்திருந்தது காவேரிப்பட்டினத்திலிருந்து பெரிய கப்பல்கள் கிளம்பி தூர தூர தேசங்களுக்கெல்லாம் சென்று பொன்னும் மணியும் கொண்டு வந்து சோழ மன்னர்களின் பொக்கிஷத்தை நிரப்பி வந்தன குழந்தாய் மறுபடியும் இந்த சோழ நாடு அம்மாதிரி மகோன்னத நிலை அடைய வேண்டும் என்பது என் உள்ளத்தில் பொங்கும் ஆசை நான் இரவிலும் பகலிலும் காணும் கனவு அதோ அந்த சித்திரத்தைப் பார் இவ்விதம் மகாராஜா ஆவேசம் கொண்டவர் போல பேசிக் கொண்டு மேலும் காட்டிக்கொண்டே போனார் அடுத்த சோழ சைன்யம் ஒரு பெரிய நதியை கடக்கும் காட்சி காணப்பட்டது பிறகு அப்படைகள் ஏறி சென்றன அப்பால் ஒரு பெரிய யுத்த காட்சி காணப்பட்டது அதிலே சோழர் சைன்யம் வெற்றியடைந்து பிறகு மற்றரசர்கள் காணிக்கைகளுடன் வந்து சரணாகதி செய்கிறார்கள் இம்மாதிரி பல நதிகளை தாண்டியும் பல மலைகளை கடந்தும் பல மன்னர்களை வென்றும் கடைசியில் சோழ சைன்யம் இமயமலையை அடைகிறது பர்வத ராஜாவான இமயத்தின் உச்சியில் சோழர்களின் புலிக்கொடி நாட்டப்படுகிறது இதற்கு பிறகு சோழ நாட்டின் தலைநகருக்கு சைன்யம் திரும்பி வரும்பதும் மாந்தர் அந்த வீரப்படையை எதிர்கொண்டு அழைப்பதுமான கோலாகல காட்சிகள் இன்னொரு பக்கத்தில் புலிக்கொடி பறக்கும் பெரிய பெரிய கப்பல்கள் துறைமுகங்களில் இருந்து கிளம்பும் காட்சியை அற்புதமாக சித்தரித்திருக்கின்றது அந்த கப்பல்கள் தூர தூர தேசங்களுக்கு போய் சேருகின்றன அந்தந்த தேசங்களின் மன்னர்கள் பரிவாரங்களுடன் எதிர்கொண்டு வந்து சோழ நாட்டின் தூதர்களை உபசரிக்கிறார்கள் கடல் சூழ்ந்த அந்நாடுகளில் சோழர்களின் புலிக்கொடி கம்பீரமாய் பறக்கிறது புலிக்கொடி பறக்கும் தேசங்களில் எல்லாம் பெரிய பெரிய கோவில்களும் கோபுரங்களும் வானையளாவு எழுகின்றன இத்தகைய அற்புதமான சித்திரங்களே அந்த மண்டபம் முழுவதும் நிறைந்திருந்தன இதோடு இந்தத் தியாயம் முடிவுற்றது